அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். NDA கூட்டணியில் சசிகலாவை இணைக்க பேச்சுவார்த்தை தொடக்கம். NDA கூட்டணி பாஜக, அதிமுக, அன்புமணி அணியின் பாமக, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகள் உள்ளன. மேலும் இந்த கூட்டணியை ஜி கே வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி போன்றவை உள்ளன. மேலும் இந்த கூட்டணியை வலிமைப்படுத்துவதற்காக ops, ttv Dinakaran போன்றவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு மிக விரைவில் அவர்கள் கூட்டணியில் இடம்பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சசிகலா அவர்களையும் மிக விரைவில் இந்த கூட்டணியில் இணைக்க பாஜக விருப்பம் தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. காரணம், திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. எதிரணியில் இருக்கக்கூடிய பாஜக கூட்டணி வலிமையான கூட்டணியாக இல்லை. வரும் தேர்தலிலும் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் தொடர்ந்து கூறி வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுக கூட்டணியை வலிமைப்படுத்த வேண்டும் என அமித்ஷா விரும்புகிறார். அதன் அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் NDA கூட்டணியில் சசிகலா, ops, ttv Dinakaran போன்றோர்களை இணைக்க வேண்டும் என அமித்ஷா விரும்புகிறார் என கேட்டபோது எடப்பாடி பழனிசாமி அமமுகவின் பொதுச் செயலாளரான ttv Dinakaran எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் நான் அந்த கூட்டணிக்கே வரமாட்டேன் என தெள்ள தெளிவாக கூறியுள்ளார். அப்படி இருக்கும்பொழுது எப்படி அவரை கூட்டணியில் இணைக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் ஓபிஎஸும் சமீப காலமாக திமுகவிற்கு ஆதரவாக பேசி வருகிறார். வரும் தேர்தலிலும் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று கூறுகிறார். ஒரே நாளில் மூன்று முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இப்படி இருக்கும்பொழுது அவர் எப்படி நாம் வெற்றி பெறுவோம் என நமக்காக உழைப்பார்? ops வேண்டுமென்றால் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் பகிரங்கமாக என்னை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டால் அவரை கட்சியில் இணைப்பது குறித்து யோசிக்கலாம் என குறிப்பிட்டிருக்கிறார். இதேபோன்று தற்பொழுது சசிகலாவையும் NDA கூட்டணியில் இணைக்க தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இன்று மாலை நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லி புறப்பட்டு செல்கிறார். அவர் தமிழகத்தினுடைய மேலிட பொறுப்பாளர் பி எல் சந்தோஷ், பைஜயந்த் பாண்டா மற்றும் அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார். அதன் பின்பு ஜே பி நட்டாவோடும் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. பாஜக கூட்டணியில் உள்ள பெரும்பாலான கட்சிகள் லெட்டர் பேட் கட்சிகளாகவே உள்ளன. வலிமையற்ற கட்சிகளை வைத்துக்கொண்டு வெற்றி பெற்று மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை உருவாக்கிவிட முடியாது. அதனால் நாம் வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பதில் பாஜக தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறது. விஜயோடு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமானோடு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அவர்கள் இருவருமே தங்கள் தலைமையில்தான் கூட்டணி என்பதில் உறுதியாக இருந்ததால் அந்த கூட்டணி வாய்ப்பு மறுக்கப்பட்டு விட்டது. தற்பொழுது இருக்கக்கூடிய ஒரு சில சிறிய கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். அந்த வலிமையான கூட்டணியின் மூலம் திமுகவை வீழ்த்த வேண்டும், தேமுதிகவையும் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தேமுதிக கேட்கக்கூடிய தொகுதிகளை தரக்கூடிய நிலையில் அதிமுக இருப்பதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் இன்று பாஜகவின் சார்பில் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தியாக தலைவி சென்னம்மா அவர்களையும் NDA கூட்டணியில் இணைக்க பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. நாளை அல்லது நாளை மறுநாள் அவரை சந்தித்து இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவோம். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இவர்களை NDA கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். NDA கூட்டணிக்கு இந்தியா முழுமைக்கும் தலைமை வகிக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருந்தாலும் கூட தமிழகத்தில் இந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய கட்சி அதிமுக தான். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி தான் இந்த கூட்டணியில் யாரை கொண்டு வர வேண்டும், யாரை வெளியேற்ற வேண்டும் என முடிவெடுக்க வேண்டிய அதிகாரத்தில் இருக்கிறார். காரணம், பாஜகவிற்கு தமிழகத்தில் அவ்வளவான செல்வாக்கு இல்லை. அதிமுக தமிழகத்தில் எதிர்க்கட்சியாக உள்ளது. ஏற்கனவே ஆளும் கட்சியாக பலமுறை இருந்துள்ளது. அவர்களுக்கான வாக்கு வங்கி கணிசமாக உள்ளது. எனவே எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொண்டால் மட்டுமே இவை அனைத்தும் சாத்தியம் என்று கூறப்பட்டு வருகிறது. இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசி வந்த அண்ணாமலை கூட தமிழகத்தில் NDA கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தான், அவரை வெற்றி பெற வைக்கத்தான் நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம் என கூறியுள்ளார். மேலும் நயினார் நாகேந்திரன் நாளை டெல்லி செல்ல உள்ளார். அவரோடு இது குறித்து ஆலோசிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறார் அவரோடு இது குறித்து ஆலோசிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அவர் நாளை செய்தியாளர்கள் சந்திப்பில் என்ன அறிவிக்கிறார் என்பதை பொறுத்துத்தான் மற்ற நிலவரங்கள் தெரிய வரும். நன்றி.